நீங்கள் என்ன சொல்றீங்க, திமுகவில் பிரிந்தது மதிமுக, அதுக்கு பல்வேறு காரணங்களாக இருக்கலாம்.
ம்.
காரணம் என்ன, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா திமுக எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மாறி இருப்பாங்க.
ம்.
அது எல்லா கட்சிகளும் அண்ணா திமுக இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா துறையே வந்து ஒரு மாநாட்டில் விமர்சனம் பண்ணி வீடியோ போடுறதையும் கேட்டுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி அண்ணா திமுகவுக்கு இருக்குது. இதனால் மத விஷயங்களாக இருக்கட்டும், ஏன்னா திருப்பரங்குன்றம் மலை விஷயம், நம்ம எல்லாம் ஒன்றா அண்ணன் தம்பியாக இருந்த இடத்துல போய் தேவையில்லாமல் பிஜேபி பெருசாகுது, இது வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தில் மக்கள் வந்து கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு திமுக அட்வான்டேஜ் ஆகிட்டே தான் போகுது அடுத்தடுத்த விஷயங்கள்.
ம்.
இப்போ அவங்க மதிமுக என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், அதுக்காக தான் அவங்க ஃபஸ்ட்டு ஒரு தனி சின்னத்தில் நின்னதுக்கு காரணமே, durai vaiko நின்னதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
நீங்கள் பல காரணங்கள் பல பேர் சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அங்கீகாரங்கிறது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஸோ அதில் ஏற்கனவே இழந்துட்டாங்க, பம்பரம் தான் அவங்களுக்கு இருந்தது, போயிடுச்சு.
ம். ம்.
மாநில கட்சியாக கண்டிப்பாக கிடைக்கணுங்கிற கட்டாயத்தில் மதிமுக இருக்குது, அப்படித்தான் நான் பார்க்குறேன். நீங்கள் மற்றபடி பார்கெயின் பண்ணி வேறு மாதிரி கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கு அதெல்லாம் கிடையாது. இல்லை, பார்லிமெண்ட் டைகருங்கிற பேர் எடுத்தவர் வைகோ,
ம்.
ம்.
புரியுதுங்களா? மிஸ்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு ராஜீவ் காந்தி அதாவது பார்லிமெண்ட்டை விட்டு வெளியே போகிறப்போ ஒரு கேள்வி கேட்டு பேசிகிட்டு இருக்கிறப்போ எந்திரிச்சு வெளியே போனப்போ hello mister Vaiko, mister Rajiv Gandhi அப்படின்னு கூப்பிட்டு நிப்பாட்டி பேசினார் அப்படிங்கிறதுலாம் கடந்த கால வரலாறு.
ஆ.
ஆமாம், நீங்கள் ஆதவ அர்ஜுன் விஷயத்திலே பாருங்கள், ஆதவ அர்ஜுன் வந்து வேற மாதிரி டிஎம்கேக்கு எகென்ஸ்டான விஷயங்களை விசிக்கலாக இருந்துக்கிட்டே பண்ண ஆரம்பிச்சார்.
பார்வை.
ம்.
ம்.
உடனே செக் வைக்கிறாங்க, கூப்பிட்டு சொல்கிறாங்க சரியாக இருக்காது, ஒன்று பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வெளியே போய் பண்ணுங்க, இல்லைன்னா ஆதவ அர்ஜுனை வெளியே அனுப்புங்க அப்படின்னு ஒரு கட்டாயம் வந்தது இல்லை.
ம். ம்.
ஸோ திரும்ப ஒரு முடிவெடுத்தார்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம் சந்திரு.
வணக்கம் சார்.
நிச்சயமா சார், ஒரு புதிய முயற்சியாக etamil News சார்பாக வந்து 2 ஆங்கர்ஸு ஒரு விருந்தினர். ஸோ 2 ஆங்கர்ஸ் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் அளிக்க இருக்கிறீங்க. இப்போ மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து அறிவாலயத்திற்கு சென்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகு பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பல பேச்சுக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது ஒரு விமர்சையாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களை வந்து நான் ஒருபோதும் நான் வந்து பேசியதில்லை, இனியும் நான் வந்து பழித்து பேச போவதில்லை என்ற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்கிறாரு. கலைஞர் அவர் உயிரோடு இருந்த காலத்திலே நான் வந்து ஒரு வாக்குறுதி அளித்திருந்தேன், அது நான் உயிருள்ளவரை நான் வந்து இதை பற்றி பிடித்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி வைகோ இந்த கருத்தை சொல்றாரு. அதுதான் வந்து இங்கே வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலாக பேசப்படுது. எனக்கு மத்திய அமைச்சர் கேபினெட்லாம் எனக்கு கிடைச்சிச்சு, ஆனாலும் நான் வந்து அதை உதாசீனப்படுத்திட்டு திமுக கூட்டணியில் நாங்கள் கொள்கை அடிப்படையில் இருக்கோம் அப்படின்றாரு. என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு?
ஆமாம்மா, நீ அது மதவாதத்துக்கு எதிரான ஒரு கூட்டணியில் மதிமுக வந்தது. இப்போ நீங்கள் என்ன சொல்றீங்க, திமுகவில் பிரிந்தது மதிமுக, அதுக்கு பல்வேறு காரணங்களாக இருக்கலாம்.
ம்.
காரணம் என்ன, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா திமுக எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மாறி இருப்பாங்க.
ம்.
அது எல்லா கட்சிகளும் அண்ணா திமுக இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா துறையே வந்து ஒரு மாநாட்டில் விமர்சனம் பண்ணி வீடியோ போடுறதையும் கேட்டுட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இன்றைக்கி அண்ணா திமுகவுக்கு இருக்குது.
ம்.
இதனால் ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டம் வேறமாக இருக்கலாம், காலப்போக்கில் சில விஷயங்கள் மாறி அவங்க வேறு சூழ்நிலையில் வந்திருக்கும். அப்படி தான் வைகோவும்.
ம்ஹ்ம்.
பட் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா துரை வைகோ தான் ஒரு சின்ன குழப்பம் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய இப்போ ஆயிருக்கு. காரணம் என்னென்னா இன்றைக்கி துரை வைகோவும் கூட போயிருந்துருக்கணும் ஆக்சுவலாக.
ம்.
ம்.
ஏன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா பொதுக்குழுவில் வந்து ஒரு தீர்மானம் போட்டாங்க, அதுதான் பிரச்சனையானது.
ம்.
காரணம் பார்த்திங்கன்னா 12 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு.
ம்.
வழக்கமாக பார்த்திங்கன்னா பேட்டி கொடுப்பாங்க தலைவர்கள், நாங்கள் வந்து கூடுதலாக கேட்க போகிறோம் தேர்தலில், நாங்கள் கூட்டணியில் 6 பத்தாது எங்களுக்கு, கூடுதலாக கேட்க போகிறோம்னு சொல்லுவாங்க.
ம்.
10 கேட்க போகிறோம், 20 கேட்க போகிறோம்னு என்ன வேணாலும் சொல்லலாம். இது வந்து விசிகா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
பட் மதிமுக வந்து என்ன பண்ணாங்க, தீர்மானம் போட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய நெருடல் திமுகவுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவைத்தலைவர் அவர் வந்து அரசையும், அதாவது மதிமுக அரசை சொல்கிறேன், மதிமுக அவைத்தலைவரை சொல்கிறேன், தமிழக அரசையும் தமிழக முதல்வரையும் விமர்சனம் பண்ணிட்டாரு.
ம்.
In presence of Vaiko ஸ்டேஜில் வச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் பேசிட்டாரு. அது வந்து ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு திமுக தலைவர்களுக்கு. அதுதான் ஒரு சின்ன பிரச்சனையானுச்சு.
ம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது, அப்போ துரை வைகோ அவர்கள் கன்னாபின்னான்னு ஏதோ சம்திங் வந்து பண்ணிட்டாரு திமுகவுக்கு எதிரா. அதனால தன் தகப்பனார் சென்று அறிவாலயம் சென்று ஒரு மன்னிப்பு கேட்க போன மாரி இல்ல சார் நீங்க சொல்றீங்க.
இல்ல, ஏற்கனவே துரை வைகோ வந்து பிஜேபி அமைச்சர்களோட நெருக்கம் காட்டுறாங்க.
இல்லை இல்லை
துரை வைகோக்கு வந்து கேபினட் அந்தஸ்துல ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கறதுக்குது, டிஎம்கே கூட்டணியிலேருந்து வெளியே வந்துட்டா அப்படிங்கிற செய்திகளும் உலா வச்சு இவருமே அதை சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் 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 உண்மைதான்,
அதுக்காக சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்கிட்ட போய் இது இந்த மாதிரி டிஸ்பியூட்ஸ்லாம் இல்லை, நாங்கள் உங்க கூட்டணியில தான் இருக்கோம்னு உறுதி கொடுக்கறதுக்காக.
கரெக்டு கரெக்டு. ஆனால் டிஸ்டன்ஸ் பெருசாக ஆக போக மீடியாக்கள் பெருசாக ஆக்க பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இதே சூழ்நிலை போயிடுச்சுன்னா சரியாக இருக்காது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளிக்காக தான் அன்றைக்கி வைகோ போய் பார்த்ததா நான் நினைக்கிறேன். ஏன்னா இதில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும்,
ம்.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா வேறு மாதிரி மீடியாக்கள் அடுத்தடுத்த விஷயங்களை பெருசாக்கிட்டே போகும். தேவையில்லாத ஒரு கூட்டணியில் குழப்பங்கள் வந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
பட்டு தலைவர்களும் எல்லாமே கொஞ்சம் அறிவுரைப்படுத்திருப்பாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் தான் வைகோ போனதாக தான் போய் பார்க்குறேனே ஒழிய அவர் வந்து சரண்டர் ஆகிட்டாரு, அவர் போய் இறங்கி போயிட்டாரு அப்படிங்கிற விமர்சனத்தை நான் பார்க்கல. காரணம் என்ன, அரசியலில் சாதுரியம் முக்கியம்.
ம்.
ம்.
அந்த அந்த சாதுரியத்தை வைகோ வந்து ஒரு பக்காவாக பண்ணிட்டாரு.
ம்.
ஏன்னா வெற்றி கூட்டணி அப்படின்னு திமுக ஒரு இமேஜில் இருக்குது.
ம்.
அதை விட்டு வெளியே போய் வைகோ மதிமுகவில் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
இப்ப வாக்குறுதி ஏன் வந்து எக்ஸ்ட்ரீமா கொடுக்குறாரு? நான் இதுவரை உயிருள்ள வரை நான் வந்து ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை
திருமாவளவன் உதாரணத்துக்கு ஒப்பிட்டு நான் சொல்றேன். திருமாவளவன் அவர்கள் இப்பவே என்ன சொல்றாரு பேட்டிகள்ல, அதிமுக எங்களுக்கு பிரச்சனை இல்லை கூட்டணி வைக்கிறதுல, ஆனா என்ன பாஜக பாமக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு அரசியல் தலைவனுடைய தெளிவுபடுத்தக்கூடிய அந்த ஸ்டாண்டு, அவங்களுடைய நிலைப்பாடு சம்பந்தமா நான் கேட்கிறேன். திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு, நான் ஒரு அரசியல்வாதி, எனக்கு எது லாபம் தருமோ, எனக்கு எது வந்து ஒரு கன்சிஸ்டண்டா இருக்குமோ நான் அந்த முடிவு எடுப்பேன். ஆனால் திரு வைகோ அவர்கள் சரணடைஞ்சிட்டாரா அப்படிங்கிற ஒரு பேச்சு தானே இதன் மூலியமா வந்து வெளிப்படுற மாதிரி இருக்கு.
இல்லை, ஏற்கனவே மதிமுக மேலே பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனங்கள் இருக்குது. மக்கள் நல கூட்டணிக்கு இப்போ அவங்க தான் உருவாக்குனாங்கங்கிற மாதிரியும்,
ம்.
ம்.
திடீர்னு ஜெயலலிதாவோட கலைஞரோட இருந்தப்பயே டக்குன்னு போய் அவங்களோட கூட்டணி
டக்குன்னு சரண்டர்.
ஆமா.
வச்சாங்கன்னு ஒரு பெரிய இமேஜ் இருக்குது அவங்க மேலே.
ம்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த முறை, ஏன்னா ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் பல முறை சொல்லிட்டு இருக்கார், திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகள் எங்களோட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அதன் தொடர்ச்சியாக தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வந்துருச்சு, ஒருவேளை வைகோ மதிமுக வெளியே போக போதும்னு ஒரு சந்தேகம். ஸோ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி.
ம்.
நீங்கள் சாதாரணமாலாம் இருக்க முடியாது, நீங்கள் கேப்பாக விட்டுட்டீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துடும்.
ம்.
ம்.
நீங்கள் வைகோ போய் பார்த்தது தான் வந்து அரசியலில் ஒரு முதிர்ச்சியின்மை அப்படின்னு, சாரி முதிர்ச்சித்தனம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். முதிர்ச்சி தன்மை.
இப்போ
ம்.
முதிர்ச்சித்தனம்
ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து மதிமுக வெளியே போகுது அப்படின்னா திமுக கூட்டணிக்கு ஏதேனும் இழப்பு இருக்கு அந்த மாதிரி எல்லாம் சில பேச்சுவார்த்தை இதெல்லாம் போயிட்டு இருந்தது மீடியால. அது உண்மையிலேயே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அந்த அளவுக்கு மதிமுக ஒரு
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை, அப்படிதான் பார்க்கணும். நீங்கள் ஈவன் தான் நம்ம இந்த இதில் மதிமுக நீங்கள் கேட்டீங்க, பட்டு விசிகா போனாலும் பெரிய இது இருக்காது, காங்கிரஸ் போயிருந்தாலும் இருக்காது. காரணம் என்னென்னா, இந்த தேர்தலை பொறுத்தவரை ஸ்டாலின் அண்டு எடப்பாடி ஒரு விஷயம்னு வச்சுங்களேன்.
ம்.
ரெண்டாவது கொள்கை ரீதியான விஷயங்கள். நீங்கள் என்னைக்கு அவங்க வந்து பிஜேபி அண்டு அதிமுக கூட்டணி ஒன்றா ஆகிட்டோம், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக
ம்.
இந்துத்துவா சக்திகள், மதச்சார்பின்மை, மொழி, அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து இங்கே வந்துடுது.
ம்.
ஸோ நீங்கள் அந்த 4 வருஷம் 4.5 வருஷம் திமுக வந்து பெரிய லெவலில் ஒன்றும் செய்யலைன்னு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. மொழி பிரச்சனைகள் வந்து உணர்வுபூர்வமான விஷயம் தமிழ்நாட்டில், அந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் வந்து மத விஷயங்களாக இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா திருப்பரங்குன்றம் மலை விஷயம், நம்ம எல்லாம் ஒன்றா அண்ணன் தம்பியாக இருந்த இடத்துல போய் தேவையில்லாமல் பிஜேபி பெருசாகுது, இது வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தில் மக்கள் வந்து கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஒரு திமுக அட்வான்டேஜ் ஆகிட்டே தான் போகுது அடுத்தடுத்த விஷயங்கள்.
ம்.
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 அதிமுக பாஜக கூட்டணி. அதனால் இவங்க எல்லாமே விசிகாவிலேருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாமே ஒரு சைடில் இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே லாபம்.
ம். ம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா மதிமுகவுக்கு வந்து திமுக சின்னத்தில் நிற்கணும்னு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அவர் durai vaiko தான் வந்து இல்லை எனக்கு நான் தனி சின்னத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சதாகவும் ஒரு செய்தி வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 12 சீட்டு கேட்குற அளவுக்கு பார்கெனிங் கெப்பாசிட்டி மதிமுகவுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு, ஏன்னா விசிகா கூட களத்துல வந்து நல்ல வீரியமா இருக்கிறாங்க, காங்கிரஸுக்கோ மதிமுகவுக்கோ அந்த அளவுக்கு பார்கெனிங் கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்கெனிங் பண்ணுறாங்க, அது பலம் இருக்குதாங்கிறதோட அவங்களுக்கு அங்கீகாரம்ங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்காங்க. ஸோ அவங்க மதிமுக என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்.
ம்.
அதுக்காக தான் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க தனி சின்னத்தில் நின்னதுக்கு காரணமே, durai vaiko நின்னதுக்கு காரணமே அதுதான். நீங்கள் பல காரணங்கள் பல பேர் சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அங்கீகாரங்கிறது ஒரு பெரிய மைல் ஸ்டோன். ஸோ அதில் ஏற்கனவே இழந்துட்டாங்க, பம்பரம் தான் அவங்களுக்கு இருந்தது, போயிடுச்சு.
ம். ம்.
ஸோ இந்த முறை விட்டுறக்கூடாது, மினிமம் ஒரு 10 தொகுதியில் நின்று நம்ம வந்து கன்சிஸ்டன்ஸாக ஓட்டு வாங்கினாதான் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் தேசிய கட்சி மாநில கட்சியாக கண்டிப்பாக கிடைக்கணுங்கிற கட்டாயத்தில் மதிமுக இருக்குது. அப்படித்தான் நான் பார்க்குறேன். நீங்கள் மற்றபடி பார்கெயின் பண்ணி வேறு மாதிரி கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க சொல்கிறது இதுதான்.
இப்போ திரு வைகோ அவர்கள் இந்த பேட்டியில கூட என்ன சொல்றாரு, கேபினெட் மந்திரி எனக்கு கிடைத்த வாய்ப்பு கிடைச்சது, ஆனாலும் நான் அதை வந்து தட்டி கழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ அவர் என்ன செய்தி திமுகவுக்கு சொல்ல வர்றாரு? எனக்கு ஏற்கனவே இப்போ பிஜேபி வந்து என்னை வந்து கூப்பிடுறாங்க, ஆனாலும் நான் போகாம இருக்கிறேன், எனக்கு வந்து சீட்டு அதிகமா கொடுங்கன்னு வலியுறுத்துறாரா? எப்படி எடுத்துக்கிறது?
எனக்கு வாஜ்பாய் கொடுக்க முயற்சி பண்ணார், வேண்டான்னு சொன்னேன், என் பையனும் என்ன மாதிரி தான் அப்படின்னு தான் சொல்கிறாரு.
ம்.
அப்படி நம்ம எடுத்துக்கலாம்ல.
ம். ம்.
அப்ப அந்த அந்த பேச்சுவார்த்தைகள் போயிருக்கு.
அது ஆமாம், அந்த மாதிரி என் பையனும் ஆசைப்பட மாட்டான், நீங்கள் வந்து தேவையில்லாமல் குழப்பாதீங்கிறது தான்.
ஓகே.
மத்திய அமைச்சருக்கு நானும் ஆசைப்படலை, என் பையனும் என்ன மாதிரி தான்.
ம்.
நீங்கள் மத்திய அமைச்சருக்கெல்லாம் என் குடும்பத்துக்குலாம் அதில் வந்து எங்களுக்கு அது பெரிய ஆசை கிடையாது, ஏற்கனவே கிடைச்சப்பயே நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டோம், அதனால் நீங்கள் அப்படியெல்லாம் தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்கிறது தான் அது.
ம்.
நீங்கள் மறைமுகமாக சொல்கிறார், அப்படி தான் நம்ம நினைக்கிறோம்.
ம். இல்ல சார், இப்போ வைகோ அவருடைய பேச்சும் வந்து ஒரு நிலைத்தன்மையற்ற ஒரு பேச்சு அப்படின்னு தான் வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. அம்மையார் தமிழிசை கூட சமீபத்துல கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிட்டாங்க. வைகோவா, வைகோ பேச்செல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து உதாசீன பேச்சா வந்து வெளிப்படுத்துறதை பார்க்க முடிகிறது. அவர் இப்போது அறிவாலயத்திற்கு சென்று பேட்டி அளித்திருக்கின்றார். நான் வந்து 26இல் தனிப்பெரும் கட்சியாக திமுகவை வந்து நான் வந்து வெற்றி பெற செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. மேலும் கலைஞருக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நான் வந்து உயிர் மூச்சு உள்ள அளவு நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாருன்னா, வைகோ அவர்களுடைய பேச்சை நம்பகத்தனமான பேச்சா நம்ம எடுத்துக்கலாமா?
ஒரு காலத்தில் பார்லிமெண்ட் டைகருங்கிற பேர் எடுத்தவர் வைகோ,
ம்.
ம்.
புரியுதுங்களா? மிஸ்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு ராஜீவ் காந்தி அதாவது பார்லிமெண்ட்டை விட்டு வெளியே போகிறப்போ ஒரு கேள்வி கேட்டு பேசிகிட்டு இருக்கிறப்போ எந்திரிச்சு வெளியே போனப்போ ஹலோ மிஸ்டர் வைகோ, மிஸ்டர் ராஜீவ் காந்தி அப்படின்னு கூப்பிட்டு நிப்பாட்டி பேசினார் அப்படிங்கிறதுலாம் கடந்த கால வரலாறு. என்ன அவருடைய பேச்சு வந்து எல்லாத்துக்குமே எந்த சப்ஜெக்ட்னாலும் பேசக்கூடிய ஒரு, ஆமாம்
இப்போ கூட சமீபத்தில் கூட மோடியை வந்து பிரைம் மினிஸ்டரை பிக்னிக் மினிஸ்டர்னு
ஆமாம் தெளிவாக பேசுவார், தைரியமாக பேசக்கூடிய நபர் அவர். அதனால் நீங்கள் அவருடைய பேச்சுத்தன்மை அப்படிங்கிறது கேள்விக்குறி அப்படிங்கிறதெல்லாம் விமர்சனங்கள் நிறைய வைக்கலாம், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கங்களேன். இப்போ வந்து திமுக ஒரு வெற்றி கூட்டணி அப்படிதான்
ம். இல்ல தனக்கு ஒரு ராஜ்யசபா கிடைக்கலங்கிற ஒரு அதிருப்தி அவருக்கு இன்னும் தெரியிற மாதிரி தான் அவரோட ஒவ்வொரு பேச்சிலையும் தெரியுது.
போயிருக்கவே மாட்டாரு, போயிருக்கவே மாட்டாரு, போயிருக்க மாட்டாரு.
ம்.
ஒருவேளை அவருக்கு அதிருப்தினா பையன் இல்லை, இனிமே வந்து அவருடைய காலகட்டம் கம்மிங்க.
இல்ல முதல்வர் ஒருவேளை அழைத்திருக்கலாம்.
ம்.
அரசியல் காலம் வந்து இனிமே வந்து இறங்கி போயிருக்க வேண்டியது துரை வைகோ தான். ஆனாலும் நான் போயிட்டு வர்றேன், நான் போனால் தான் சரியாக இருக்கும், மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் போயிருக்கார்.
ம்.
ஏன்னா இல்லைன்னா அவருக்கு அவர் ஈகோ இருந்தாலோ இல்லை வேற மாதிரி சூழ்நிலை இருந்தாலோ அவர் போயிருக்க மாட்டார்ல. நீங்கள் பார்த்தீங்கல்ல அன்புமணி ராமதாஸ் விஷயத்தை பாருங்க, ராமதாஸ் இறங்கி போறாரா பாருங்க,
ம்.
பட்டு வைகோ இறங்கி போறார்ல இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்கு தான்
ஸோ இந்த விஷயத்துல இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி போகணும், ராமதாஸ் அவர்கள் திராவிட கட்சிகளோட போகணும்னு விரும்புகிற மாதிரி இங்கேயும் அந்த ட்ரெண்ட் இருக்கா? துரை வைகோ அவர்கள் வந்து பிஜேபி கூட போகலாம், இல்லை வேற அதிமுக கூட போகலாம், வைகோ இல்லை இல்லை நம்ம திமுக கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் உருவாகுதா அப்படிங்கிற பார்வை இருக்கு.
இருந்திருக்கலாமோ. ஏன்னா நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, திடீர்னு விசிகா ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது, அவங்களுடைய ஒரு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு நாங்கள் வந்து இன்விடேஷன் கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க.
ம். ம். மதுவோட.
காரணம் என்னென்னா, ஒரு த்ரெட்டனிங் கூட வச்சுக்கலாம். நீங்கள் அரசியலில் நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஆட்கள்னு காட்டலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையை முயற்சி பண்ண உடனே திமுக செக் வைக்குது,
ம். ம்.
கூப்பிட்டு பேசுகிறாங்க, சரியாக இருக்காது கூட்டணியில் நீங்கள் இது கூப்பிட்டு நீங்கள் நிகழ்ச்சியில் அவங்கள கூப்பிட்டு நடத்துனீங்கன்னா திமுக விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. அவர் ஒதுங்கிட்டார். யார்? ஒரு ஸ்டெப்பு காலை எடுத்து வைத்த திரும்ப அப்படியே ஒதுங்கிட்டார், வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணார்.
ம்.
இதுவும் அதே மாதிரி கூட இருந்திருக்கலாம், ஒரு முயற்சியை ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். யார்? துரை வைகோவோ யாராவது ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம்.
துரை வைகோ.
அப்படி போனால் நஷ்டம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா மதிமுகவுக்கு தான் அப்படிங்கிறத கண்டிப்பாக திமுகவில் உள்ள ஆட்கள் யாராவது கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க.
ம்.
இல்லை தலைவர் வருத்தமாக இருக்கார், நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்தீங்கன்னா வேற மாதிரி முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன்னா திருப்பூரில் பல்லடம் எம்எல்ஏ உடனே நீங்கள் ஒரு மதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு நடந்த அடுத்த நாள் பல்லடம் முன்னால் இது நின்று தோத்த எம்எல்ஏ வந்து திமுகவில் சேர்த்தாங்க.
ம்.
நீ ஒரு சொன்னீங்க, நீ ஒன்று செஞ்சீங்கன்னா எங்களால் எதிர்வினை செய்ய முடியுங்கிறதுக்கு திமுக வந்து முடிவெடுக்குது. ஏன்னா சிபிஎம்ல அவர் பழைய மாநில செயலாளர் பேசினா உடனே ரியாக்ட் பண்ணிச்சு திமுக.
ம்.
ம்.
என் கூட்டணி கட்சிங்கிறதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் பொறுத்து பார்க்க முடியாது, பொறுத்து கட்சி நடத்த முடியாது.
இல்ல அது ரொட்டேஷனல் முறையில தானே வந்து அந்த அவரோட பதவி காலம் முடிஞ்சது.
பொறுத்துங்களா? இல்லை இல்லை இல்லை, அவரை மாற்றணும் திமுகன்னு சொல்லலை.
ம்.
பட் அவர் சொன்ன உடனே பாலகிருஷ்ணன் பேசின உடனே ரியாக்ட் பண்ணிச்சு.
ஆமா.
ம். ம்.
புரியுதுங்களா?
இந்த முரசொலியில கூட தலையங்கெல்லாம்
முரசொல்ல தலையங்கம் பண்ணாங்க,
தலையங்கம் வந்துச்சு.
போட்டாங்க. ஆமா.
அதான் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ வைகோ அந்த அவைத்தலைவர் பேசிய விஷயங்களுக்காக அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா
ம். ம்.
இல்ல, அந்த விஷயத்துல ஸ்டாலின் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, கூட்டணி கட்சிக்கு கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு, அந்த
பல்லடம்.
ம்.
கட்சியில இருந்து வரவங்க நாங்க சேர்த்துக்க மாட்டோம்னு இடையில பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம். ம்.
இப்ப அதையே மீறுறாங்கன்னா டிஎம்கே வந்து ஒரு அக்ரஸிவ் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை.
ஆமாம், நீங்கள் ஆதவ அர்ஜுன் விஷயத்திலே பாருங்க. ஆதவ அர்ஜுன் வந்து வேற மாதிரி டிஎம்கேக்கு எகென்ஸ்டான விஷயங்களை விசிக்கலாக இருந்துக்கிட்டே பண்ண ஆரம்பிச்சார்.
ம்.
ம்.
ஸோ உடனே செக் வைக்கிறாங்க, கூப்பிட்டு சொல்கிறாங்க சரியாக இருக்காது, ஒன்று பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வெளியே போய் பண்ணுங்க, இல்லைன்னா ஆதவ அர்ஜுனை வெளியே அனுப்புங்க அப்படின்னு ஒரு கட்டாயம் வந்தது இல்லை.
ம். ம்.
ஸோ திரும்ப ஒரு முடிவெடுத்தார், சரியாக இருக்காது.
இல்ல இப்போ வரைக்கும் தோழர் சண்முகம் அவர்கள் வந்து ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் வந்து எந்தெந்த எங்கெங்கெல்லாம் வந்து அவர் சைட் விசிட்டுக்கு போறாரோ அந்தந்த இஷ்யூக்கெல்லாம் வந்து டிஎம்கே தான் அகெயின்ஸ்டா தானே பேசிட்டு வர்றாரு.
டிகே சொல்லிகிட்டே இருக்காரு, டிகே இளங்கோவன் உடனடியே பதில் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் அடுத்த நிமிஷம் ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம். இல்ல திரு ஆ ராசா அவர்கள் சொல்றாரு 98.5ன்றாரு, நாங்க நிறைவேற்றிட்டோன்றாரு. இவரு வந்து இல்ல 98.5 நிறைவேற்றிட்டாங்களா, நான் ஒரு லிஸ்ட் போடுறேன், அப்ப அதெல்லாம் வந்து அப்ப 1.5% தான் அடங்குதான்னு அப்ப இவரு ஒரு பதில்வாதம் வைக்கிறாரு.
ஒவ்வொரு முறையும் இல்லை, ஒவ்வொரு முறையும் இப்போ சொல்லியிருக்காரு சிஎம் என்ன சொல்லியிருக்காரு, விமர்சனங்கள் எல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கல, என்னுடைய பாதை போயிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படிங்கிறது தான் முதல்வர் எல்லாத்துக்கான பதில் தானே அது.
ம். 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 ம்.
நீங்கள் திமுக தான், நீங்கள் கட்சி பல வருஷமாக எதிர்கட்சியாக இருந்து தான் ஆளுங்கட்சியானது திமுக. அதனால் அவங்க பயத்தி அவங்கள பயமுறுத்தி யாராலையும் காரியம் சாதித்து கொள்ள முடியாதுங்கிறதுக்கு வைகோ இன்னொரு எக்ஸாம்பிளாக நான் பார்க்குறேன்.
ம்.
ஓகே சார், நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி ஹக்கீம், நன்றி சந்திரன்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.